Oho Enthan Baby. இப்போ ரீசெண்டாக ஓஹோ எந்தன் பேபி இந்த படத்தோடைய ட்ரெய்லர் இப்போ வெளியாயிடுச்சு. இந்த படத்தில் விஷ்ணு விஷால் அவங்களுடைய தம்பி ருத்ரா அந்த படத்தில் அறிமுகமாகறாரு. இவருடைய அந்த ஸ்டைல், அந்த கேரக்டர் ஸ்ட்ரக்சர்லாம் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அப்படியே காலேஜ் ஸ்கூல் பையனை வர்றாரு, அதுக்கப்புறம் வேலை கிடைச்சது, அதுக்கப்புறம் இப்படி 3 ஸ்டேஜில் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. இவருடைய கலகலப்பாக நல்லா அந்த ஃபேஸ் நல்லா இருக்குது, ஓரளவுக்கு எடுப்பாக இருக்குது. இருந்தாலும் இவர் பார்த்தா ஒரு சாக்லேட் பாய் மாதிரி இருக்கார். அந்த ஆக்ஷன் ஹீரோவுக்கு உண்டான அந்த ஃபேஸ் இல்லை, நல்லா ஜாலியாக கலகலப்பாக இருக்கக்கூடிய அந்த ஃபேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டில் ரொமான்ஸ் இவருக்கு ஓரளவுக்கு வருது. அதுக்கப்புறம் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸில் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, இன்னும் கொஞ்சம் நிறைய ஒர்க் அவுட் பண்ணும் போல். ஏன்னா சட்டுன்னு அவர் முகம் வந்து ஞாபகத்துக்கு வரமாட்டேங்குது. விஷ்ணு விஷால் அவங்களுடைய முகத்தை பார்த்து பார்த்து இவர் வந்து அவருடைய சாயல் இருக்கிறதுனால சட்டுன்னு முகம் ஞாபகம் வரமாட்டேங்குது. படத்தில் விஷ்ணு விஷால் இருக்காங்க, அவங்க கதை சொல்கிறாங்க, அவங்களுக்கு இந்த படத்துக்குள்ள கேரக்டர் இருக்கா அப்படின்றத எந்த அளவுக்கு தெரில. அதுக்கப்புறம் ட்ரெய்லருக்குள்ளார மிஸ்கின் வராரு. மிஸ்கின் பார்த்தா அந்த படத்தில் டேரக்டராக வராரு. டைரக்டருக்குள்ள டேரக்டரா என்னப்பா அது மிஸ்கின்லாம் வராரு. அவருக்கு இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர் கொடுப்பாங்களா இல்லை சும்மா ஒரு ஒரு விளம்பரத்துக்காக அவரை கொண்டு வந்திருக்காங்கன்னு தெரில. அதேமாரி படத்துடைய ஹீரோயினுக்கு நிறைய ஸ்கோப் இருக்கும் போல். ஏன்னா அவரை சுற்றி இந்த படம் வரும் போல். ஹீரோயின் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்காங்க. இந்த படத்தில் வில்லனை பெருசாக காமிக்கலை, அதனால் இது ரொமான்டிக் ஃபீல் குட் மூவியாக கூட இருக்கலாம். ஜென் மார்டின் இவங்களுடைய பியூட்டி மியூசிக் நல்லா இருக்கு. இந்த படத்தை கிருஷ்ணகுமார் ராமகுமார் இவரும் ஒரு அறிமுக டைரக்டர் தான். இதுதான் அவருக்கு ஃபஸ்ட்டு படம். ஹீரோவும் ஃபஸ்ட்டு படம், டைரக்டரும் ஃபஸ்ட்டு படம். பார்ப்போம் படம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. எது எப்படியோ படம் பார்க்கறதுக்கே அப்படி இப்படின்ட்டு நிறைய கலகலப்பான சீன்ஸ்லாம் இருக்குது. ஆனால் ஒரு மெச்சூரிட்டியான சீன்ஸ், அந்த எமோஷ்னல் இந்த ட்ரெய்லரில் எதுவும் காண்பிக்கப்படலை. கண்டிப்பாக ஒரு எமோஷ்னலும் அந்த ஓரளவுக்கு நல்ல ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்து சொதப்பாமல் ஸ்பீடாக இருந்ததுன்னா கண்டிப்பாக படம் ஹிட் அடிக்கும். அது எந்த டவுட்டுமே இல்லை. ஓகே எஸ், ஓஹோ எந்தன் பேபி இந்த படத்துடைய ட்ரெய்லரை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புதிய மூவி அப்டேட்டில் சந்திப்போம்.